நாடு முழுவதும் நாட்டின் 77வது குடியரசு தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சதுரங்கப்பட்டினம் ஊராட்சியில் 77வது குடியரசு தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியம் சதுரங்கப்பட்டினம் ஊராட்சியில் நாட்டின் 77வது குடியரசு தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சதுரங்கப்பட்டினம் ஊராட்சி மன்ற தலைவர் ரேவதி சாமிநாதன் விழாவுக்கு தலைமை தாங்கி மூவர்ண தேசிய கொடி ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஜெகதா மாரியப்பன், வார்டு உறுப்பினர்கள் சுந்தர்ராஜ், ஷீலா, மகிமைராஜ், கமலவல்லி, கிருஷ்ணமூர்த்தி, குமார், கவிதா, மங்கபாதி, ராமு, அசோக்குமார், மேகலா, தனபால், கவிதா, உதயகுமார், சல்சா சகாதேவன், சரஸ்வதி, சுப்பராயன், ரவிபிரகாஷ், ஜெயராமன், ஊராட்சி செயலர் வேதாச்சலம் உட்பட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அது எங்க காத்து இருந்தா தானே பறக்கும். காத்து வந்தா பறக்கும்.
மற்றும் ஊராட்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள் அனைவரும் வருக வருக என வரவேற்று இந்த விழாவை சிறப்பாக நடத்தி.
அப்படியே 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 சொல்லிடுறேன்.
போக சொல்கிறாரு. இப்போ பார்த்துயா முடிஞ்சுது எவ்வளோ? ரைட்.